நம்ம சாப்பாடு சாப்பிட்றதே வந்து வாயில சவைச்சு நொறுங்க தின்றால் நூறு வயதுன்னாங்க இல்லையா? வாயில நல்லா மெதுவா சவைக்கும் போது உமிழ்நீர் தூண்டப்பட்டு நல்லா கொல கொலன்னு கொலாய்டல் ஸ்ட்ரக்சரா போகும் உள்ள. ஒரு திட உணவா இருந்தாலும் சரி, அந்த திட உணவு நல்ல கொலாய்டலா மாறி இதை தாண்டி உள்ள போகும். அப்ப நம்மளுடைய வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய அமிலமோ ஈரல்ல இருந்தும் கணையத்திலிருந்து வரக்கூடிய நொதிகள் அவற்றை நல்லா அப்சார்ப் பண்ணி உள்ள கொண்டு போகும். நீங்க தண்ணியை ஊத்திட்டீங்கன்னா அது டைலூட் ஆயிரும். நீங்க ஒரு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் ஒரு டைலூட்டட் ஆசிட் ஆயிரும். உள்ள இருக்கக்கூடிய ஒரு பேங்க்ரியாட்டிக் அமைலேஸோ ரெனினோ லைப்பேஸ் எல்லா என்சைம்ஸும் வந்து டைல்யூட் ஆகும். உங்க நமக்கு அறிவியல் தெரியும் இல்லையா, டைலூட்டட் என்சைம் வந்து அப்சார்ப்ஷன் குறைஞ்சிரும். எல்லாமே அதுதான் அடிப்படையான விஷயம் சார். அதனால சாப்பிட்டுட்டு இருக்கும்போது விக்குதுன்னு வைங்க, நான் வந்து தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சிவராமன் சொல்லியிருக்காருன்னா அப்புறம் ஆஸ்பத்திரி கொண்டு போயிடுவாங்க. ஏன் விக்கல் வருது, ஏன் செருமல் வருதுன்னா உணவு குழலுக்குள்ள போக வேண்டியது லேசா இவன் சாப்பாடை வேலை வைக்கும்போது டிவியில தோனி அடிக்கிற சிக்ஸரை பார்த்துட்டு இருப்பான். ஆண் வாய்ச்சா மூச்சு குழலுக்குள்ள போயிடும். அப்போ அது அது மாதிரி அந்த மாதிரி சூழல்ல தண்ணியை குடிச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமா அதை சீர்படுத்துவது அது ஒரு மருத்துவ குணம். அந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ளலாம். சாப்பிட்றதே சில பேர்லாம் ஒரு உருண்டை சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஒரு டம் இப்படி சாப்பிடுவாங்க. அது தப்பு, ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். சாப்பிட்டும் ஒரு பத்து நிமிடம் முடியும்னா பத்து நிமிடம் கழிச்சு தண்ணீர் அருந்துறது ரொம்ப சிறப்பு.